பந்த மகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமல் இனத்தின் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றேன். அருள்மிகு மாணிக்க விநாயகருடைய திருவடியை வணங்கி, பிரசன்ன விநாயகர் திருவடியை வணங்கி, அருள்மிகு மண் நாற்பத்தெட்டு மண்டல கால மகா கணபதியினுடைய கோடான கொடி திருப்பாதம் திருவடி தாமரையை வணங்கி, இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் ஒம்பது முப்பத்தாறு மணி அளவில் அனுக்கிரகமும் அனுகூலமும் தர்மமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய அருள்மிகு சனீஸ்வர பகவானுடைய சனீஸ்வரன் பகவான் வக்ரம் மீன ராசியில் வக்ரம் பெறுகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வக்ரம் பெறுகிறார். கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தஞ்சு வரை நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள், அந்த காலங்களில் நூற்றி முப்பத்தெட்டுக்கு நாள் மு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரம் பெறுகிறார் மீன ராசியில். ஒருவனுக்கு அவரவர் கர்ம வினை பூர்வ புண்ணியம் பலத்திற்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனிக்கு நிகர் சனீஸ்வரர் தான். சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி, பார்த்தீங்களா? சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி என்று அமர வைத்து விடுவார். அதே நேரத்தில் அதி மேதாவிகள், அதி புத்திசாலிகள், பெரிய ராஜதந்திரிகளை கூட தெருவில் தூக்கி எறிந்துருவார். பல காரியங்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்தவர். பல காரியங்களை சர்வ வல்லமை படைத்தவர், நடத்தி காட்டக்கூடியவர். ஒருவருக்கு அவர்களின் கர்ம வினைப்படி கெட்ட நேரம் வந்துவிட்டால் அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அவர் எவ்வளவு பெரிய ஆளும், தொழிலதிபராக இருந்தாலும் சரி, பெரிய கலெக்டராக இருந்தாலும் சரி, ஒரு யுகி ஒரு அதாவது அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய யோக பலன்கள் அனுபவிக்க வேண்டும் ஜாதகத்தில் இருந்தால் அவரை எந்த உயரத்தில் கொண்டு செல்லும் வல்லமை உள்ளவர். ஆகையால் தான் சனியை போல் கொடுப்பவனும் இல்லை, கெடுப்பவனும் இல்லை, சனி கொடுத்தால் அதை யார் தடுப்பார் என்ற பழமொழி ஜோதிடத்தில் வந்திருக்கின்றது. அடுத்து நாம் காண இருப்பது கும்பம். தமிழுக்கு மாசி, மாசிப்படாத ராசி, மகத்தான ராசி, கலக்கமான ராசி, கலக்கற்ற ராசி. அது மட்டும் இல்லை, ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகளை உதித்தாலும் ஆறுதல் சொல்ல முடியாத ராசி. ஆயிரம் வாக்கியங்களை தொகுத்தாலும் பகுத்தாலும் துன்பத்தை எப்பொழுதும் குறைக்கப்படாத ராசி கும்பராசி.
வானம் தொட்டுவிடும் தூரம்தான் உள்ளது தங்களது நேரம். வானம் தொட்டுவிடும் தூரம்தான் உள்ளது உங்களது நேரம். கடந்த காலங்கள் துவண்டு புரண்டு துண்டு துண்டாக்கப்பட்டு தற்போது ஒரு தூங்கா விளக்காக நிர்ணயிக்கப்படுவது கும்பராசி. தூங்கா விளக்காக நிர்ணயிக்கப்படுவது கும்பராசி. குட விளக்கு இல்லை, கும்ப விளக்காக இருக்கிறது கும்பராசி. என்னங்க ஐயா இவ்வளவு தெளிவுக்கு வந்துட்டீங்க? உங்களுக்கு தான் இப்போ பாதசனி வந்துருச்சுல்ல, அதான் நான் தெளிவுக்கு வந்துட்டேன். பாதசனி வந்துட்டீங்க, ஏன்னா ஜென்மசனி இறக்கி அங்கே போக சொல்லிட்டீங்க, மீனத்துக்கு போக சொல்லிட்டீங்க. அப்போ கும்பத்துக்கு என்ன ஆகுது? எல்லா விரயமும் முடியுது, எல்லா கஷ்டமும் முடியுது. எல்லா கழுத்தில் தாம்பு கயிறு போட்டீங்க, ஃபேனில் தாம்பு கயிறு போட்டீங்க, சுவிட்சை மட்டும் போடாமல் இருக்கிறீங்க. அதுதான் பாதச்சனி. அந்த பாதச்சனி அப்படியே உங்களுக்கு எல்லாத்தையும் இழந்ததையெல்லாம் மீட்டு கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்து விட்டது. ஆனால் இந்த வக்கரம் எப்படி இருக்குது? உங்கள் ராசிக்கு உங்களுடைய அதிபதி. அப்போ வக்கரம்னா நம்ம என்ன சொல்கிறோம்? இயல்புக்கு மாறான நிலை. அப்போ இயல்புக்கு மாறான நிலை என்பது உங்களுடைய ராசிக்கு ரெண்டில் இருக்கார், உங்களுடைய ராசிக்கு ரெண்டில் இருக்கார். அப்போ கும்பத்துக்கு ரெண்டில் இருக்கும் பொழுது அந்த ரெண்டாம் இட பாவகத்தன்மையை மாற்றாம கொடுக்கணும், அவர் தன்னிலையும் மாற்றாம கொடுக்கணும். அப்போ அவருக்கு இருதுள்ளி இருதுள்ளி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கமும் நெருப்பு எரிஞ்சா நம்ம நடுவில் இருந்தால் எங்கிட்டு தப்பிக்கிறது? அந்த மாதிரி இப்போ கும்பராசிக்கு, ஏன்னா கும்பம்ங்கிறது சனீஸ்வரனுடைய அதிபதி. அப்போ மீனத்தில் வந்து இருக்கார், இப்போ வக்ரம் பெற்றிருக்காரு. அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டு குரு, அந்த குருனுடைய வீடு தான். அப்போ சனியும் குரு நட்பு கிரகம் தான். இயல்புக்கு மாறாக இருக்கணும்னா அப்போ என்ன செய்யணும்? எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணத்தில் எச்சரிக்கை, குணத்தில் எச்சரிக்கை, செயலில் எச்சரிக்கை, குடும்பத்தில் எச்சரிக்கை, சாப்பாட்டில் எச்சரிக்கை, நீரில் எச்சரிக்கை, பஞ்சபூதத்துக்கு எச்சரிக்கை, எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருந்து கொண்டால் கும்பராசி கண்டிப்பாக பிரார்த்தனையே வெற்றி, பிரார்த்தனையே ஜபம், பிரார்த்தனையே எல்லாமே உங்களுக்கு குறைக்கக்கூடியது. பிரார்த்தனை தான் எல்லாத்தையும் குறைக்கக்கூடியது. எல்லா வகையிலும் உங்களுக்கு பிரார்த்தனை தான். சாதாரண கஷ்டம் இல்லை கும்பம், சாதாரண கஷ்டம் இல்லை. அடித்து புரண்டு துவண்டு நூறு நூலாக வந்திருக்கிறீங்க. இப்போ அந்த நிலைமை மாறிடுச்சு. தைரியம். அதுக்காகத்தான் உங்களுக்கு தூங்கா விளக்காக, குடம் குடமிட்ட விளக்கு இல்லை, கோபுரத்தில் விட்ட விளக்கு, கோபுரத்தில் கும்ப கலசமாக இருக்கக்கூடிய விளக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் டெவலப் பண்ணி வந்துட்டீங்கன்னா உங்கள் தசாபத்தி, உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய தசாபத்தி, என்ன லக்னாதிபதி, என்ன ராசிக்கு அதிபதி எங்கே இருக்கார், உங்கள் சனீஸ்வரர் எங்கே இருக்கார், மூணாறு எட்டு பதினொன்றில் இயல்பாக இருக்காரா, எல்லாத்தையும் கணக்கீடு செய்து என்ன அதே மாதிரி முன்னாடி நான் சொன்னது மாதிரியே என்ன ஆட்சி பலத்தில் இருக்கார், என்ன சட்பலமா, திக்பலமா, வர்க்கோத்தம பலமா, என்ன பரிவர்த்தனை யோகமா, எந்த யோகத்தில் இருக்காரு, இல்லை குரு சண்டால யோகமா, எல்லா குரு சந்திர யோகமா, எல்லா வகையிலும் பார்த்து நுணுக்கமாக பார்த்து கொண்டு தன் நிலைக்கு மார்க்க தன்னுடைய வீட்டை கண்டிப்பாக கவனிக்க மாட்டார். இருந்தாலும் அந்த பாவகத்தன்மை மாற்றாமல் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் உங்களுக்கு. கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளில் ஏதாவது உங்களுடைய தசாபுத்தியை அடிப்படையாக வைத்து ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய நேரம் கும்பராசிக்கு உண்டு, கண்டிப்பாக உண்டு. எதையாவது ஒரு எதையாவது ஒரு லிங்கில் உங்களை தொட்டு விட்டுருவார். ஐயா நீங்கள் சொன்னது மாதிரியே ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்களா இல்லைன்னு பாருங்க. அப்போ என்ன தொழில் பண்ண போகிறோமோ கண்டிப்பாக பூமிக்கு அடியில் உள்ள தொழில், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில், மரங்கள் சம்பந்தப்பட்டது, தோட்டங்கள் சம்பந்தப்பட்டது, விவசாயம் விவசாயம் சம்பந்தப்பட்டது, பெரிய பெரிய அது சொல்கிறீங்கல்ல செம்மரக்கட்டை, செம்மரக்கட்டை தவிர்த்து தேக்கு இருக்குது, பலா இருக்குது, நிறைய ம செம்மரக்கட்டையாக அதை விட பெரிய பெரிய மரங்கள் இருக்குது, தாறு, என்ஜினு, ஜேசிபி, இந்த மாதிரி கருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி பெட்ரோல் பங்கு, பெட்ரோல் பங்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே எல்லாமே பூமிக்கு கீழே உள்ளது. தேங்காய், செங்கல், வாங்க தேங்காய், செங்கல், நார் எல்லாமே பனைமர தொழில். கருப்பு தானே பனைமரம், கருப்பு தானே பனைமர தொழில் எல்லா வகையிலும் சிறப்பித்து பார்க்கக்கூடியது உங்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு. அப்போ கும்பராசி நேயர்களுக்கு என்னென்ன நட்சத்திரம்? சதயம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. சதயம், அவிட்டம், பூரட்டாதி. அப்போ முதல் நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் கொடுமுடி ஒரு தடவை போயிட்டு வாங்க. அவிட்ட நட்சத்திரக்காவங்க கொடுமுடி அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் போவாங்க. அதுக்கடுத்து ராம்நாட்டில் இருக்கவங்க நான் கொடுமுடிக்கு போக சொல்லுவேன்னா, அதுக்கடுத்து நீங்கள் ராமேஸ்வரம் வாங்க. முப்பு முந்நூற்றி முப்பத்து முந்நூற்றி முப்பது கோடி முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி தோஷங்களுக்கும் தலைவன் யாருன்னா ராமேஸ்வரம். அனைத்து தோஷத்தையும் நிவர்த்தி செய்வது ராமேஸ்வரம். எல்லா வகையிலையும் எல்லா காலங்களிலும் தோஷங்களை எடுப்பது, நிவர்த்தி செய்வது எந்த வகையில் இருந்தாலும் சரி, பூர்வ புண்ணியத்தில் முதல்ல இருக்கக்கூடியது பூர்வ புண்ணியம். எத்தனை நீங்கள் ஆயிரம் பெண்ணு பாருங்கள், நீங்கள் ஜோசிட்டு போங்க, ஒரே வார்த்தையில் சொல்லுவார், நாற்பது பொண்ணு பார்த்துருப்பையா, நாற்பது பொண்ணு பார்த்து நீ நாரி போயிட்ட, ஆனால் ஒரு தடவை நீ ராமேஸ்வரம் போயிட்டு வந்தியாயா, அப்படி தான் கேட்பாங்க, அப்படி தான் கேட்பாங்க. ஒரு தடவை நீ ராமேஸ்வரம் போயிட்டு வா, உன் பொண்ணுக்கு முடியுதா இல்லையான்னு பாரு, உன் பையனுக்கு முடியுதா இல்லைன்னு பாரு. அப்படிப்பட்ட புனிதமான தலம், ராமனும் ஈஸ்வரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய புனிதமான தலம். அப்படிப்பட்ட தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறை போயிட்டு வாங்க. அதற்கு அடுத்தது அவிட்டம் கொடுமுடி, அடுத்தது சதயம். சதயம் இரண்டு திருத்தலங்கள். Number one Tiruchengode, number one Tiruchengode Ardhanareeswarar. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அவ்வினைக்கு இவ்வினயம் என்ற பதிகம் அற்புதமான பதிகம். அதுக்கடுத்து மதுரை என்பது என் தாயார் மீனாட்சி தாயார் வழிபடுங்க. அதுலேயும் வடக்கு வெளியில் உள்ள ஈஸ்வரன் சொக்கநாதர் மீனாட்சி தாயார் வழிபடுங்க. அதுக்கடுத்து பூரட்டாதி குரு, எத் உங்களுக்கு யார் குருவாக நினைக்கிறீங்களோ அவங்கள வழிபடுங்க.
யார் குருவாக நினைக்கிறவங்களோ அப்படிப்பட்டவங்களை வழிபடும் போது வெற்றியை கொடுக்கும், விவேகத்தை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும், நல்ல பலத்தை கொடுக்கும்.